வணக்கம். இப்போ நம்ம பேச போகிற தலைப்பு வந்து அட்டமா சித்து. அட்டமா சித்து பற்றி நம்ம நிறைய கற்பனைகள் நம்ம மனசுக்குள்ளே பண்ணி வச்சுருக்கலாம். ஆனால் உண்மையிலே அதெல்லாம் கிடையாது. நம்ம என்னென்ன கற்பனை பண்ணி வச்சுருப்போம்னா, அட்டமா சித்து பண்ணோம்னா, யோகம் பண்ணோம்னா அட்டமா சித்து நமக்கு வரும், எட்டு விதமான சித்து வச்சு நம்ம அந்த உலகத்தை நம்ம ஆளலாம் அப்படின்னு நினச்சின்னு இருக்கிறீங்க. அப்படி கிடையாது. நீ நினைத்த எல்லாமே தப்பு. அட்டமா சித்து என்பது ஒரு விதமான மனசோட எட்டு விதமான வேலை வேலை செய்கிற விதம், அடிப்படை தத்துவம். மனதோட இயல்பான அடிப்படையாக அமைஞ்சிருக்கிற வேலை செய்கிற தத்துவத்தை தான் அட்டமா சித்து. இந்த எட்டு விதமான படிநிலை வச்சு தான் அந்த மனமே கிரகிக்கும், இந்த மனமே வேலை செய்யும். இது ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயும் சாதாரணமாகவே அமைஞ்சிருக்கு, இயல்பாகவே இருக்குது. இது தவம் பண்ணிலாம் நீங்கள் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீ பிறக்கும்போது இந்த அட்டமா சித்தோடு தான் பிறகுற, அடிப்படை தத்துவத்தோடு தான் இருக்கிற. இந்த அட்டமா சித்துனா என்னன்னா, முதல்ல வந்து அனிமா. அனிமா சித்துனா பெரிய பெருசாகுவது, சின்னதாக்குவது. இப்போது உன் மனசுக்குள்ள ஒரு பொருளை சின்னதாகவும் நினைக்கலாம், அதை பிரம்மாண்டமும் பெருசாகவும் நினைக்கலாம். அதோட அவனோட மனப்பக்குவத்தை பொறுத்து இருக்கு. அடுத்தது மகிமா, சின்னதை பெருசாக்குவது. அதே தத்துவத்தை மாற்றி போட்டு வச்சுக்கிறாங்க மக்களை குழப்பத்துக்காக. அதாவது ஒவ்வொருத்தரும் மனநிலையை குழப்பி தன்னை அடிமையாக்கி வச்சுக்கிறதுக்காக தான் புரியாதெல்லாம் புரியுற மாதிரி பேசி ஒவ்வொரு சாமியார்களை வந்து நம்மளை குழப்பி விட்டு போய்க்கிற கதை இதுதான். அட்டமா சித்து என்பது உன் மனசுக்குள்ளே உருவாகிற எட்டு விதமான குண அமைப்புகள் தான், அதாவது எண்ண அலைவரிசைகள் தான். அப்போது மையமானா சிறியது ஆக்குவது, பெரிதாக்குவது. எந்த ஒரு பொருளையும் சாதாரணமாக ஒரு விஷயத்தை உனக்குள்ளே ஒரு உணர்வு தோன்றிச்சு, அது பெருசாகவும் ஆக்கும், அந்த மனசு சின்னதாகவும் ஆக்கும். அது உன் தன்மையை உன்னோட அலைவரிசையை பொறுத்து இருக்கு. அடுத்தது லகிமா, கடினமாக்குவது, லேசாக்குவது. இப்போது உன்னை நீ கடினமாக உன்னை பாவனை பண்ணிங்கன்னு வச்சிங்களேன், இந்த கல் மாதிரி பாறாங்கல் மாதிரி நான் அப்படின்னு வச்சிங்கன்னா அந்த மாதிரி உணர்வு உனக்குள்ளே வரும். நான் தான் காற்று மாதிரி லேசானவன் அப்படின்னு நினச்சா அந்த மாதிரி உணர்வும் உனக்குள்ளே வரும். அப்போது உன் மனசை எப்படி வேணாலும் நீ மாற்றிக்கலாம். லகிமா. கரிமா, லேசாக்குவது, கடினம். அதே தான் உன் மனசை வச்சு என்னென்ன செய்யணுமோ எல்லாமே மனசுக்குள்ளேயே இருக்குது. அண்டா சராசரமும் கட்டி ஆளுவது எதுனா இந்த மனசு தான். அந்த மனசில் நீ எல்லா விதமான வித்தையும் செஞ்சுக்கலாம். இப்போது இந்த உணர்ச்சி, இந்த உணர்வு வெளியே வந்த பிறகு தான் அந்த உணர்ச்சியை மாதிரி இந்த உலகத்தை பார்க்குது. அப்போ தான் அவனா பண்ணுறான் இவனா பண்ணுறான் அப்படின்னு தெரியுது. ஏன்னா அவன் அவனுக்குள்ளே அவன் உடம்புலேருந்து வெளியே வந்துடுறான், அவனுக்குள்ள அவனோட தன்மையில தான் அவன் வெளியே வந்து இந்த உலகத்தை பார்க்குறான். அப்போது உணர்வு டிரான்ஸ்லேஷன் நடக்குது. உணவு டிரான்ஸ்லேஷன் நடக்கும்போது தான் நமக்குள்ளே அவனோட எண்ணம் உள்ளே போகுது, நம்ம எண்ணம் அவனுக்குள்ளே போகுதுனால இந்த எண்ணங்கள் ஒத்துழைப்பு சில பேருக்கு சரியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், சில பேருக்கு சரியில்லைன்னா உணர்வு சரி வராது. அதனால தான் சில பேர் தொட்டால் ஒத்துக்காது நமக்கு. சில பேர் பார்த்தா அவனோட எண்ணம், அவனோட இது கழுப்பு ரோட்டில் சுற்றி போட்டால் மெரிச்சிட்டா எனக்கு அது வந்துடுச்சு இது வந்துச்சுன்னா சின்ன எண்ண அலைகள் கோளாறு கிராஸ் ஆகிடும் நமக்குள்ளே. அந்த பாதிப்பு இருக்குது, இயல்பாகவே இருக்குது. இது வெளியே வந்ததுனால இது சாதாரணமாக உள்ளவே நமக்குள்ளவே இது மாதிரி ஆற்றல்கள் ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயும் புதஞ்சி மறைஞ்சி தான் இருக்குது. இப்போ பிராப்தி எவ்விடத்தில் தடை இல்லாமல் செல்வது. நம்ம மனசை எங்கே வேணாலும் செலுத்திக்கலாம் இந்த உலகத்தில். இப்போ சந்திரனை நினச்சிமா, நல்ல தவஸ்வி ஒரு சந்திரன் நினச்சானா சந்திரனோட உணர்வு அப்படியே அடைஞ்சிருவான். சூரியன் நினச்சானா சூரியனோட உணர்வு அடைஞ்சிருவான். இப்போ அவனுக்கு உடம்பு குளிர்ச்சாயிடுச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு நல்ல தவசிக்கு உடம்பு குளிர்ச்சாயிடுச்சு. இவன் சூரியன் நினச்சா உடம்பு சூடாயிடும், நல்லா சூடாயிடுச்சு. இவன் சந்திரன் நினச்சா உடம்பு குளிர்ச்சாயிடும். இதான் பிராப்தி. பிரகாமியம் வேண்டிய உருவத்தை மாற்றுவது. இப்போது எல்லாமே மனக்கற்பனை தாங்க. மனம் வசியமாயிடுச்சுன்னா உன் உணர்வை என்ன சிலை என்ன நிலைக்கு வேணா கூட மாற்றிக்கலாம். இப்போ கல் மாதிரி மாற்ற நினச்சா கூட கல் மாதிரி மாற்றிக்கலாம். இப்போ ஆகாயம் மாதிரி மாற்ற நினச்சா கூட ஆகாயம் மாதிரி மாற்றிக்கலாம். இப்போ உன் காற்று அலைவரிசை மாறி மாறி உனக்கு உதவி செய்யும். தவம் உன் கை கூடிடுச்சுன்னா. அப்போ ஈசத்துவம், ஈசத்துவம் என்பது உயிர் கொடுப்பது. இந்த மனம் வந்து உயிரோட்டமாகவே உன்னோட எண்ணங்கள் உருவாக்கிக்கிட்டே இருக்கிறதுனால உயிர் துடுப்பாகவே இருக்கும். மனம் உன்னை உடம்பை விட்டு வெளியே போனால் தான் இறந்து போனான்னு அர்த்தம். உன் மனம் உனக்குள்ளேயே சுழண்டுக்கிட்டே இருந்ததுன்னா, உயிரோட்டம் இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா நீ சாகாதவன். இதே தான் திருமணம் ஆனால் நம்ம இனப்பெருக்கம் செய்வது உயிர் கொடுப்பது ஈசத்துவம். தன் ஜீவன் சாகாமல் இன்னொரு இடத்துல டிரான்ஸ்ஃபர் ஆகிடுது. புரியுதுங்களா? இது ஈசத்துவம் என்பது யோக சாஸ்திரத்துக்கும் பொருந்தும். தான் ஆற்றலை சாக விடாமல் உச்சியிலே கவனம் வச்சு போகம் செய்கிறவனுக்கு அது பேர் ஈசத்துவம் தான். வசித்துவம், இந்த அண்டா சராசர உணர்ச்சி எல்லாத்தையும் வசித்துவமாக இந்த சப்த நாடியை கட்டுப்படுத்துகிற யோகத்தை நீ செஞ்சினா எல்லாமே வசித்துவமாயிடும். இது எல்லாமே எங்கேருந்து வருதுன்னா உன் உச்சி நேரம்லேருந்து தான் வெளியே வருது. அப்போது உன் உச்சி நீ கட்டுப்படுத்தினா இந்த வசித்துவ சக்தி வந்துடும். அதாவது இந்த மன உணர்ச்சி வெளியே போக விடாமல் தன் உணர்வாக தனக்குள்ளே நிறுத்தி தன் சூசும தேகத்தில் அடங்கிடுச்சுன்னா இது பேர் வசித்துவம். இதுதான் அட்டமா சித்து. இது எல்லா மனசுக்குள்ளேயும் இருக்கிற ஒரு கான்செப்ட் தான். இது நீங்கள் வெளியே தேடினீங்கன்னா குழம்பி ஒவ்வொரு சாமியாருக்கு பின்னாடியும் நீங்கள் அடிமையாகி தான் சுற்றுவீங்க. உங்களை உள்ளே தேடி நீங்களே உங்களை விடுதலாக்கிங்க. ஆத்ம நமஸ்காரம். நன்றி, வணக்கம்.